Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து wonderlaவோட part three video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் நிறைய ரைடு போனோம். அதுவுமே நாங்கள் ரிப்பீட்டாக நிறைய தடவை போனோம். அங்கே வந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க அந்த அளவுக்கு நாங்கள் விளையாடலை, டைம் இல்லைன்னு. இருக்கிறதுலே இந்த ரைடு தான் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டான ரைடு. இதில் வந்து நம்ம உடம்பு வந்து நம்ம கண்ட்ரோலே இருக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக போச்சு.
ஏய்
நாங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லா ரைடுமே போனோம், கொஞ்சம் தான் போகலை. நாங்கள் போன ரைடுமே ரிப்பீட்டாக நிறையா தடவை போனோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ரைடுக்கும் போனோம், இதுவும் நல்லா இருந்தது. இந்த ரைடு வந்து தலைகீழ போகிறனால நம்ம வந்து லாங் செயின் இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டோமாக்கும் கலந்து விழுந்துரும். அந்த அளவுக்கு தலைகீழ நிப்பாட்டுறாங்க.
இப்ப பாரு தலை. எக்கா.
எங்கள் அக்கா மகன் வந்து இந்த ரைடில் வந்து ரிப்பீட்டாக போய்கிட்டே இருந்தான். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு. இந்த ரைடு வந்து ஜெட்டில் போகிற மாதிரியே ஃபீல் ஆகும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. பதினோரு மணிக்கு வந்தப்போ வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் வாட்டர் ரைடுக்கு போயிட்டோம். வாட்டர் ரைடுக்கு போயிட்டு ஒரு மூணு மணிக்கு ரைடுக்கு வந்தோம். அப்போ வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நமக்கு வந்து கூட்டம் எதில் கம்மியாக இருக்கோ அதில் போனால் தான் நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். இப்படி தான் நாங்கள் வந்து எல்லா ரைடையும் முடித்தோம்.
விஸ்வா டாடா காமி. அவன் டாடா சொல்லுகிறதா மூஞ்ச மறைச்சிட்டு இருப்பான்.
அம்மா, இது எத்தனை சுத்து? சும்மா கத்துறாங்க போலனே.
ரைட்லேயே வந்து இதுதான் கொஞ்சம் சாதாரணமாக இருந்தது. மற்ற எல்லா ரைடுமே பயங்கரமாக தான் இருந்தது. இதில் வந்து அந்த அளவுக்கு பயமே இல்லை. இதில் வந்து ஜாலியாக இருந்தது.
யோகா.
ஹாய் யோகா ஹாய்.
இப்ப இப்ப அமைக்கதான் இருக்கு.
சின்ன குழந்தைங்களுக்கும் வந்து ரைட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஒரு குழந்தைங்க வந்தாலுமே அவங்கள வந்து விளையாட வைக்கிறாங்க.
ஆடுறது பாரு, அவளும் ஆடுற பாம்பு டான்ஸ் வேணும்.
யோகாக்கு டாடா காவி யோகா.
இந்த ரைடும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ரைடு வந்து நம்மளை வந்து ஹைட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. மேலேருந்து நம்ம வந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து ஸ்லோவாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. இதில் வந்து எந்த பயமும் இருக்காது. ரொம்பவே சூப்பராக இருந்தது இதுவுமே. இது வந்து இந்த ரைடில் போனப்போ எடுத்த வியூ.
இதுக்கப்புறம் சுத்த தான் செய்யும்.
உங்களுக்கு ஜாலியா இருக்கும் போல. விஸ்வா.
முதல்ல முதல்ல மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க.
இந்த இதில் பாம்பு இருக்கு அப்போ செடியில்.
ஆ, செடியில பாம்பு இருக்கு. நீ வரலையா? நல்லா இருக்குல்ல, வாழ ரெண்டு ரெண்டு பேரா உட்காருவோம்.
இங்கே வந்து எல்லா ரைடுமே நமக்கு வந்து டிக்கெட்டோட சேர்ந்தது தான். தனியாக வந்து காசு கொடுத்து போக வேண்டியதில்லை.
வாங்க
நாங்கள் வந்ததுனால எல்லா ரைட்லேயுமே விளையாண்டோம். அப்புறம் வந்து நாங்கள் நைட்டு ஏழு மணிக்கு தான் நாங்கள் வந்து wonderla விட்டு வெளியே போனோம். அது வரை வந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு. நல்லா லைட்ஸ்லாம் போட்டு ரைடு எல்லாமே நடந்துட்டு தான் இருந்தது. எங்களுக்கு தான் கொஞ்சம் டயர்டாயிருச்சு. அதனால நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
பாப்பா இங்கிட்டு மூஞ்ச காட்டு, இங்கிட்டு இங்கிட்டு காட்டு. Free sticker. ஏய், இது பாரு அழகா இருக்கு. இப்போ அழகா இருக்கு, இப்ப அழகா இருக்கு லைட்டுக்கு.
wonderlaல வந்து போகும்போது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஸ்டிக்கர்லாம் கொடுத்தாங்க. wonderlaக்கு உள்ளே வந்து பஸ்ஸு வந்துருந்துச்சு. நாங்கள் வந்து அதில் ஏறி தான் நாங்கள் வந்து எர்ணாகுளத்துக்கு போனோம். எர்ணாகுளத்துலேருந்து வரும்போது வந்து நாங்கள் இருபத்தி மூணு ரூபா டிக்கெட்டில் தான் வந்தோம். இந்த பஸ் வந்து ஏசி பஸ்னால டிக்கெட் வந்து கூட தான் இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பத்தி ஆறு ரூபாவோ என்னமோ வாங்கினாங்க. இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.